நண்பர்களே அனைவருக்கும் வணக்கம். நமது பதிவை பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நண்பர்களே கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோ பாருங்கள். நண்பர்களே, இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நமது my V three ads-க்கு ஆதரவாக ஒரு கேஸ் வந்து ஜெயித்திருக்கு. அந்த கேஸு எங்கே நடந்துச்சு, என்ன விஷயம், அது எப்படி ஜெயிச்சுது அப்படின்ற மாதிரி தான் இந்த பதிவில் வந்து பார்க்க போகிறோம். இந்த ஜெயித்த கேஸால் நமக்கு ஏதாவது பயன் இருக்கா அப்படின்னா கண்டிப்பாக இருக்குது. இதை பேஸ் பண்ணி நமது நிறுவனத்துக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு விஷயம் கிடைக்கும் அப்படின்ற மாதிரி இந்த பதிவு மூலியமாக தெரிவித்துக் கொள்கிறேன். வாங்க அந்த கேஸு என்னன்னு பார்க்கலாம். நண்பர்களே, சென்னையில் வசித்து வரும் ஒருவர், அவருக்கு வந்து பார்த்தோன்னா சென்னையில் உள்ள ஒரு வங்கியில் வந்து ஒரு அக்கௌண்ட் இருந்திருக்கு. அந்த அக்கௌண்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒம்பது லட்சத்து அறுபத்தொம்பதாயிரம் வந்து அவர் வந்து வைத்திருப்பதாக தகவல் வெளியே இருந்தது. திடீரென்று இவர் மீது வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா கிரிப்டோ கரன்சி காயின் மோசடி அவர் மீது கேஸ் பதியப்பட்டு வந்திருக்கிறது. இதால் சைபர் கிரைம் வந்து இவர் மேலே வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா கேஸ் போட்டிருக்காங்க. கேஸ் போட்டு இவருடைய கணக்கை வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா க்ளோஸ் பண்ணியிருக்காங்க. இந்த கணக்கை வந்து முன்னறிவிப்புமின்றி இவர் வந்து இவருடைய கணக்கு வந்து முடக்கப்பட்டுள்ளது. இதை அறிந்த அந்த நபர் வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா சென்னை ஹைகோர்ட்டில் ஒரு வழக்கு ஒன்று பதிவு செஞ்சுருக்கிறார். இந்த வழக்கில் வந்து என்ன சொல்லியிருக்காருன்னா, நான் என்னுடைய வங்கி கணக்கில் இவ்வளோ அமௌண்ட்டு வைத்திருந்தேன், என் மீது கிரிப்டோ கரன்சி வழக்கு பதியப்பட்டுள்ளதால் எனக்கு தெரியாமல் என்னுடைய பணத்தை என்னுடைய வங்கி கணக்கை முடக்கப்பட்டுள்ளது. எந்தவித அறிவிப்புமின்றி இந்த சைபர் கிரைம் வந்து பார்த்திங்கன்னா என்னுடைய கணக்கு வந்து முடக்கப்பட்டுள்ளது அப்படின்னு சொல்லி கேஸ் ஒன்று ஃபைல் பண்ணியிருக்காரு. அப்படி ஃபைல் பண்ணியிருக்கும்போது உடனே வந்து சென்னை ஹைகோர்ட்டில் அந்த கேஸ் வந்து நடந்திருக்கு. இந்த சென்னை ஹைகோர்ட்டில் நடந்தோடனே அங்கே ஒரு ஜட்ஜ்மெண்ட்டு கொடுத்துருக்குறாங்க. என்ன கொடுத்துருக்காங்கன்னா, இவர் மீது எவ்வளோ கிரிப்டோ கரன்சி புகார்கள் வந்திருக்கு, எவ்வளோ மதிப்பில் வந்து புகார்கள் வந்திருக்கு. அதேமாரி இவருக்கு வந்து அறிவிப்பு கொடுத்துருந்து அதுக்கப்புறம் வந்து அவருடைய கணக்கை வந்து அக்கௌண்ட்டை வந்து க்ளோஸ் பண்ணியிருக்கணும், அதாவது முடக்கப்பட்டிருக்கணும். இங்கே ஹைகோர்ட்லேயும் வந்து அந்த தகவலை சொல்லியிருக்கணும். பட் வந்து நீங்கள் எந்த விஷயத்தையும் சொல்ல காணோம். அதால் வந்து இவர் மீது வந்துள்ள புகாரின்படி ரெண்டு லட்சத்து சம்திங் அறுபத்தி ஒம்பதாயிரமோ ஐம்பத்தி ஒம்பதாயிரமோ இதை மட்டும் நீங்கள் கணக்கில் வரவு வைத்துக்கிட்டு மீதி இருக்கிற அமௌண்ட்டை இவங்கக்கிட்ட வந்து கொடுக்க வேண்டும், அதாவது இவருக்கு தர வேண்டும் அப்படின்ற மாதிரி ஒரு பரபரப்பு தீர்ப்பை அளித்துள்ளது. நண்பர்களே, இந்த கேஸ் பற்றி நான் இப்போ சொன்னது உங்களுக்கு புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். இதுக்கும் மைவி த்ரீக்கும் என்ன சம்மந்தம்னா, இப்போ இவர் கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா ஒரு பத்து லட்சத்துக்கு மேலே அக்கௌண்ட்டில் வச்சுருக்குறாங்க. ஆனால் புகார்கள் வந்து வரும்போது ஒரு ரெண்டு லட்சத்தி சம்திங் இதுதான் வந்து அவர் மீது புகார் வந்துள்ளது. அதால் அதை மட்டும் நீங்கள் அந்த வரவு கணக்கில் வரவு வைத்துக்கிட்டு மீதி வந்து அவருக்கு அந்த அமௌண்ட்டை ஒப்படைக்கணும் அப்படின்ற மாதிரி ஒரு தெளிவான சென்னை ஹைகோர்ட்டு பரபரப்பு தீர்ப்பை சொல்லியுள்ளது. அதே மாதிரி தான் நமது my v three ads நிறுவனமும், சரிங்களா? நம்ம my v three ads நிறுவனத்தின் மீது ஏதாவது புகார் வந்துள்ளதா அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது கண்டிப்பாக வந்து இது வரைக்கும் வரல. ஓகேங்களா? இது வரைக்கும் வரல. அப்படி வராத பட்சத்தில் வந்து அந்த கணக்கை வந்து க்ளோஸ் பண்ண முடியுமா, அந்த கணக்கு வந்து வங்கி கணக்கு முடக்கப்படுமா அப்படின்னா கண்டிப்பாக முடக்கப்படாது. ஓகேங்களா? ம் இதுதான் நான் வந்து சொல்ல வரேன். அதே மாதிரி வந்து பார்த்தோன்னா இப்போ ரீசெண்டாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு பதினஞ்சுக்கு மேற்பட்ட புகார்கள் வந்து நம்ம போஸ்டர், சரிங்களா, போஸ்ட் மூலிமா அனுப்பியுள்ளதாக தகவல் வெளியாகி இது உள்ளது. அந்த போஸ்டர் மூலிமா அனுப்பிச்ச தகவல் படி வந்து பார்த்தோன்னா இஓடபிள்யூ வந்து பார்த்தோன்னா விசாரணைக்கு வந்து அழைப்பாங்க அப்படின்ற மாதிரி தெரிய வருகிறது. சரிங்களா? இப்போ யார் யார் நம்ம my v three ஆட்ஸுக்கு மேலே இப்போ ரீசெண்டாக சொல்கிறேன் நான், ஒரு பதினஞ்சுக்கு மேற்பட்ட புகார்கள் வந்து சென்றுள்ளதாக அவர் நேற்று சார் வந்து சொல்லியிருந்தார். அப்போது இவங்கெல்லாம் வந்து கண்டிப்பாக விசாரணைக்கு வந்து அழைப்பாங்க அப்படின்ற மாதிரி தெரிய வருகிறது. விசாரணைக்கு போகும்போது கண்டிப்பாக எல்லா விஷயங்களும் இஓடபிள்யூ கிட்ட கண்டிப்பாக இவங்க புகார் அளித்தவர்கள் வந்து கண்டிப்பாக சொல்ல வேண்டும் அப்படின்ற மாதிரி தெரிகிறது. இதால் வந்து பார்த்திங்கன்னா இவங்க பேசிக்கிலேருந்து இவங்க எப்படி ஜாயின் பண்ணாங்க, அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா எவ்வளோ அமௌண்ட்டுக்கு ஜாயின் பண்ணாங்க, இது வரைக்கும் எவ்வளோ சம்பாரிச்சிருக்கிறாங்க, இதெல்லாம் வந்து கண்டிப்பாக எல்லா தகவலும் கொடுக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. சரிங்களா? தெரிய வருகிறது. அப்படி தெரிய வரும் பட்சத்தில் இவங்க வந்து சொ கொடுத்த, அதாவது சேர்ந்த அமௌண்ட்டை விட வந்து அதிகமாக எடுத்திருந்தாங்கன்னா கண்டிப்பாக இவங்களுக்கு கஷ்டம்தான். சரிங்களா? பிரச்சனைகள் வந்து உருவாகும். யார் நமது my V three ஆட்ஸுக்கு எதிராக கேஸு இப்போ வந்து ஃபைல் பண்ணியிருக்காங்க இல்லையா, அதாவது போஸ்டர் மூலிமா கேஸு அப்ளை பண்ணியிருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு சொல்கிறேன். அதுதான் வந்து நேற்று சார் கார்த்திக் பிள்ளை சார் வந்து என்ன பண்ணியிருக்காருன்னா அந்த தகவல் வந்து சொல்லியிருக்கிறாரு. அதால் வந்து கேஸ் கொடுத்துட்டா உடனே அமௌண்ட் வந்துடும் அப்படிலாம் வந்து நம்ம நினைக்கக்கூடாது. ஓகேங்களா? ஏன்னா இதில் நிறைய சட்ட சிக்கல்கள் இருக்குது. இப்போ தான் வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா ஒரு பதினஞ்சுக்கு மேற்பட்ட புகார்கள் வந்து அனுப்பிச்சிருக்காங்க. இதில் வந்து பல்வேறு விதமான போலி புகார்கள் உள்ளது அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்கிறாங்க. சரிங்களா? அந்த பதினஞ்சு புகாரில் வந்து எல்லாம் போலி புகார்கள், பெரும்பாலான புகார்கள் வந்து நம்ம நிறுவனத்துக்கு எதிராக போலியான புகார்கள் வந்து வந்திருப்பதாக அவர் சார் சொல்லியிருந்தார். உண்மையாக இது வந்து ஒரு ஷாக்கிங்கான நியூஸ் தான். ஏன்னா வந்து இவ்வளோ புகார்கள் வந்து நம் நிறுவனத்துக்கு எதிராக ஒரு போலியாக தயாரிக்கப்பட்டுள்ளது என்று தெரிய வருகிறது. இதிலிருந்து தெரியுது நம்ம நிறுவனம் வந்து உண்மையான நிறுவனம். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நமது எம்டி வெளியே வந்தவுடன் இந்த பதினஞ்சு பேர் யார் யாருன்னு தெரிஞ்சிச்சுன்னா கண்டிப்பாக வந்து அவங்கள சார்ந்தவர்களும் இவர்களுடைய ஐடியும் வந்து கண்டிப்பாக சஸ்பெண்ட் செய்யப்படும் அப்படின்ற மாதிரி கார்த்திக் பிள்ளை சார் அவர்கள் வந்து சொல்லியிருந்தார். இது உண்மையாக ஒரு நல்ல ஒரு முடிவு தான். ஏன்னா வந்து நிறுவனத்துக்கு நிறுவனத்திலே இருந்து கொண்டு நிறுவனத்துக்கு எதிராக, அதுவும் வந்து பார்த்தோன்னா இவங்களாம் பழைய நபர்களாம். சரிங்களா? பழைய நபர்கள்லாம் ஒரு சிஎம் பிளானில் இருந்தால் கூட கிட்டத்தட்ட வந்து அவங்க ஒரு லட்சத்தி இருபத்தோராயிரத்துக்கு மேலே வந்து அவங்க சம்பாரிச்சிருப்பாங்க. எப்படி பார்த்தாலும் ஒரு மூன்று நான்கு லட்சத்துக்கு மேலே இவங்க சம்பாரிச்சிருப்பாங்க அப்படின்ற மாதிரி ஒரு ஷாக்கான தகவல் வெளியாகி உள்ளது. எனவே நண்பர்களே, இதெல்லாம் பொறுத்திருந்து தான் பார்க்க வேண்டும். ஏன்னா இந்த அளவுக்கு வந்து பணம் எடுத்துக்கிட்டு இப்போ வந்து நமது நிறுவனத்துக்கு எதிராகவே புகார்கள் வந்து கொடுக்கப்பட்டுள்ளது. இது கண்டிப்பாக எம்டி ஐடியாவுக்கு போகும். அவருக்கு பெயில் கிடைத்து வெளியே வந்தவுடன் எம்டி விஷயத்துக்கு போகும். அப்போ வந்து இதில் இவர் அதாவது என்ன சொல்கிறது, களை எடுக்கும் நிகழ்ச்சி கண்டிப்பாக இருக்கும். களை எடுக்கிற ஒரு நிகழ்வு கண்டிப்பாக இருக்கும் நமது my v three ads நிறுவனத்தில் அப்படின்ற மாதிரி அப்படியே பரபரப்பாக பேசப்பட்டு வருகிறது. சரிங்களா? ஏன்னா வந்து நமது எம்டி முன்பு இருந்ததை விட இப்போ வந்து எல்லார் மேலேயும் வந்து ஆக்ஷன் எடுக்கிறதுக்கான நிறைய வாய்ப்புகள் இருக்குது அப்படின்ற மாதிரி தெரிய வருகிறது. யார் யார் வந்து கம்பெனிக்கு எதிராக செயல்பட்டாங்களோ, அதாவது எதிராக என்னென்ன விஷயங்கள் வந்து நம்ம my v three ads நிறுவனத்துக்கு எதிராக என்னென்ன ச யார் யார் செயல்பட்டாங்களோ அவங்க மீது எல்லார் மீது கண்டிப்பாக கம்பெனி வந்து நமது my v three ads நிறுவனம் வந்து கடுமையான சிவியரான நடவடிக்கை எடுக்கும் அப்படின்ற மாதிரி வந்து தற்போது பரபரப்பாக பேசப்பட்டு வருகிறது. எனவே பொறுத்திருந்து பார்க்கலாம். அதே மாதிரி நண்பர்களே, உங்களுக்கு ஒன்றே ஒன்று சொல்லிக்கொள்கிறேன். நீங்களும் வந்து மற்றவர்கள் பேச்சை கேட்டுக்கிட்டு நீங்கள் போயிட்டு புகார்கள் வந்து தயவுசெய்து அளிக்க வேண்டாம். சரிங்களா? ஏன்னா வந்து நிறைய சிக்கல்கள் இருக்குது. புகார்கள் அளித்தால் மட்டும் வந்து பணம் கிடைக்க போதா என்னன்னு தெரியல. ஏன்னா புகார்கள் அளித்தால் மேலும் மேலும் தான் பிரச்சனைக்கு வந்து நிறைய விஷயங்களை வந்து உருவாகும். இது வந்து யாருக்கும் தெரிய மாட்டேங்குது ஒன்று. ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா, புகார் வந்து ஒரு சிஎம் செல்லில் இல்லை வேறு ஒரு இதில் வந்து நம்ம அந்த புகார் அளிக்கும்போது, சிஎம் செல்லாம் அளிக்கும்போது கண்டிப்பாக அந்த புகார் வந்து அந்தந்த தாலுக்காவுக்கு உட்பட்ட இடங்களுக்கு வந்து ஃபார்வேர்டு பண்ணுவாங்களாம். அப்படி ஃபார்வேர்டு பண்ணும்போது கண்டிப்பாக லோக்கல் போலீஸ் வந்து நம்ம நம்மளை வந்து அழைப்பாங்களாம். அழைக்கும்போது எல்லா விஷயங்களும் சொல்லணும், அதுக்கான ஆதாரங்களை வச்சுருக்கணும், எவ்வளோ சம்பாரிச்சிங்க, என்னென்ன பிளான், உங்களுக்கு கீழே யார் யார், கண்டிப்பாக விசாரணைக்கு இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இதெல்லாம் நினச்சி பார்க்கும்போது நேற்று கார்த்திக் பிள்ளை சார் சொல்கிறாரு, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் புகார் அளிக்கும்போது இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் இருக்கும். சிஎம் செல்லில் அழைத்தால் கண்டிப்பாக இந்த மாதிரி விஷயங்கள்லாம் போய்ட்டு நேரடியாக அவங்க நம்ம வந்து வாக்குமூலம் கொடுக்கணும். அப்படி கொடுக்கும்போது தெளிவான வாக்குமூலம் கொடுக்கணும், இல்லைன்னா வந்து நமக்கே பிரச்சனை உண்டாகிடும் அப்படின்ற மாதிரியே வந்து சொல்லியிருக்கிறாரு. உண்மையாக நேற்று இது கேட்கும்போது ரொம்ப கஷ்டமாக இருந்தது. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா, சப்போஸ் நம்ம வந்து பார்த்திங்கன்னா புகார் கொடுக்கும்போது வந்து அவர் வந்து நமது எம்டியே வந்து இப்போ வந்து பதினஞ்சுக்கு மேற்பட்ட புகார்கள் வந்திருக்குன்னு சொல்கிறாங்க இல்லையா, அவர் மீது வழக்கு தொடருவதற்கான வாய்ப்புகள் மிக அதிகமாக இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. எனவே நமது my v three நிறுவனத்துக்கு எதிராக தயவுசெய்து யாரும் புகார்கள் அளிக்க வேண்டாம். சரிங்களா? ஏன்னா அவ்வளோ சட்ட சிக்கல்கள் இருக்குது. நம்ம வந்து யாரோ சொல்கிறாங்க, யாரோ கே கேட்குறாங்க அப்படின்ற மாதிரி நம்ம தப்பான வழியில் நட நடத்தப்பட்டால் கண்டிப்பாக அதுக்கு பனிஷ்மெண்ட்டு நமக்கு தான். எனவே அது மாதிரிலாம் யாரும் செய்யாதீங்க. உண்மையான நிறுவனம் நம்ம my v three ads நிறுவனம் கண்டிப்பாக இப்போ சில சூழ்நிலைகளால் நமக்கு வந்து பணம் வராமல் இருக்குது. கண்டிப்பாக வந்து எம்டி வெளியே வந்தவுடன் இப்போ இருக்கிற, ஏன்னா வந்து நம்மளாம் வந்து ஆரம்ப கட்டத்துலேருந்து இப்போ வரைக்கும் வந்து my v three ads பற்றி எந்த குறையும் இது வரைக்கும் சொன்னதில்லை. ஏன்னா வந்து நம்ம அந்தளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா பலனை பெற்றிருக்கிறோம். அதால் வந்து நம்ம அதை பற்றி எதுவும் சொல்ல முடியாது. அதேமாதிரி எங்கள் ஃப்ரெண்ட்ஸு சர்க்கிள்லேயும் சரி எல்லாருக்கும் அட்வைஸ் பண்ணி எல்லாருக்கும் நீங்கள் வந்து யாரும் எதுவும் பேசாதீங்க அப்படின்ற மாதிரி நாமும் சொல்லிட்டு வரோம். அப்படி இருக்கும் பட்சத்தில் வந்து நம்ம நிறுவனத்துக்கு எதிராக எந்தவித கருத்துக்களையோ அல்லது விஷயங்களோ நம்மளாம் பண்ண மாட்டோம். அதே மாதிரி நம்மளை சார்ந்தவர்களும் நம்மளாம் வந்து சொல்லிட்டு தான் இருக்கிறோம். அவங்களும் வந்து கண்டிப்பாக புகார்கள்லாம் அளிக்க மாட்டாங்க. இது வந்து நூற்றுக்கு நூறு உண்மை. நம்ம பகுதியில் சேர்ந்தவங்களாம் எவ்வளோ பேர் my v three ஆட்ஸில் சேர்ந்து ஒரு நல்ல நிலைமைக்கெல்லாம் வந்திருக்கிறாங்க. ஸோ அந்த நன்றி கடன்லாம் வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக அவங்களுக்கு இருக்கும். சரிங்களா? யார் எது சொன்னாலும் அவங்க வந்து அதெல்லாம் கேர் பண்ணிக்க மாட்டாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு அவங்க அந்த my v three ads மூலம் ஒரு நம்பிக்கை வைத்து கொண்டு இருக்கிறார்கள் நண்பர்களே. எனவே நாம் இதாக இருந்தாலும் கொஞ்சம் ஆராய்ந்து அலசி பார்த்து நம்ம வந்து ஒரு முடிவு எடுக்க வேண்டும். இதில் இந்த வீடியோவில் என்ன விஷயங்கள் தெரிஞ்சுக்கணும்னா, ஒன்று, நமது my we த்ரீக்கு ஆட்ஸுக்கு ஆதரவாக ஒரு கேஸு சக்ஸஸ்ஃபுல்லாக முடிஞ்சிருக்கு. ரெண்டாவது வந்து நம் நிறுவனத்தின் மீது எவ்வளோ புகார்கள் வந்திருக்கு, அதெல்லாம் என்னென்ன புகார்கள், போலியான புகார்கள் அப்படிலாம் நம்ம சொன்னால், அதே மாதிரி நாம் புகார்கள் அளித்தால் என்னென்ன பிரச்சனைகள் வரும், சிஎம் செல்லுக்கு அளித்தால் என்ன வரும். அதே மாதிரி வந்து பார்த்தோன்னா நம்ம போஸ்டர் மூலிமா அனுப்பிச்சா கண்டிப்பாக அந்த இஓடபிள்யூ போலீஸ் வந்து கண்டிப்பாக நமக்கு வந்து என்ன பண்ணுவாங்க, விசாரணைக்காக நேரடியாக அழைப்பாங்க. கண்டிப்பாக போயிட்டு சாட்சி சொல்லணும். ஸோ இந்த பதிவெல்லாம் நம்ம இதில் பார்த்தோம் நண்பர்களே. இந்த பதிவு வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்குன்னு நான் நம்புகிறேன். மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.